கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இதோ இந்த வேளையிலே இந்த நாளிலே கர்த்தர் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கும் வார்த்தையை குறித்து தியானிப்போம். உபாகமம் 31ஆம் அதிகாரம் 8வது வசனத்திலே, கர்த்தர் உன்னோடு இருப்பார், அவர் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை, நீ பயப்படாமலும் கலங்கவும் வேண்டாம் என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறார். இந்த வார்த்தையின் நோக்கத்தை நாம் பார்க்கும் பொழுது கர்த்தர் உங்களோடு இருக்கிறார் என்று வெளிப்படுத்தியிருக்கிறது. உன்னோடு இருப்பார் கர்த்தர், உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. எனக்கு யாரும் துணை இல்லையே, என்னை ஆதரிக்க, என்னை அரவணைக்க, என்னை தைரியம் மூட்ட, எனக்கு உதவி செய்ய என்னோடு பிறந்தவர்கள் என் தாய் தகப்பன், உறவினர்கள் எனக்கு யாரும் இல்லையே. இந்த உறவுகள் எல்லாம் எனக்கு தூரமாய் இருக்கிறதே, நான் என்ன செய்வேன்? நான் ஒருத்தியாய் இருக்கிறேனே, நான் ஒருவனாய் இருக்கிறேனே என்று கலங்குகிறாயா? புருஷனால் கைவிடப்பட்டேனே, மனைவியை இழந்தேனே என்று துக்கப்படுகிறாயா? கலங்காதே, கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறாராம். உங்களை கைவிடுவதும் இல்லை, உங்களை விட்டு அவர் விலகி போகவும் இல்லை. எந்த சமயத்திலேயும் எந்த நேரத்திலேயும் கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார் என்ற எண்ணம் நமக்குள்ளே உங்களுக்குள்ளே இருக்க வேண்டும். நான் எதை குறித்தும் பயப்பட மாட்டேன், எந்த காரியத்தை குறித்தும் கலங்கவும் மாட்டேன். கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார். என்னுடைய சரீர பலவீனத்திலிருந்து, என்னுடைய இருதயத்தின் சஞ்சலத்திலிருந்து விடுதலை கொடுப்பார். அவர் என்னை பாதுகாப்பார். புருஷனுடைய பாதுகாப்பை காட்டிலும், தாய் தகப்பனுடைய அரவணைப்பை காட்டிலும் எனக்கு மேலான கர்த்தர் ஒருவர் இருக்கிறார். அவரை நான் நம்பியிருக்கிறேன். அவரையே நான் நோக்கி பார்க்கிறேன். அவர் என் பக்கமாய் திரும்பி என் வலது கரத்தை பிடித்து, மகனே, மகளே, கலங்காதே, திகையாதே, நான் ஒரு பொழுது உன்னை கைவிட மாட்டேன். மனுஷன் முகத்தை பார்க்கிறான், நானோ உள்ளந்தரியங்களை ஆராய்ந்து அறிகிற தேவனாய் இருக்கிறேன். உன்னுடைய சிந்தனைகள் நினைவுகளின் வேதனைகளை அறிந்திருக்கிறேன் என்று கர்த்தர் உங்களை பார்த்து பேசுகிறார். ஆமாண்டவரே, இதுவரையும் நீர் எனக்கு உதவியாய் இருந்தீர். என் சரீர பலவீனத்திலிருந்து பலன் கொடுத்தீர், சுகத்தை கொடுத்தீர், ஆரோக்கியத்தை கொடுத்தீர். மகிமுள்ள கரம் என்னை தாங்கினது. இனியும் தாங்கும், இனியும் என்னை பாதுகாக்கும் என்று நான் விசுவாசிக்கிறேன். யார் என்னை கைவிட்டாலும் நீர் என்னை கைவிடாதபடி உம்முடைய கரங்களிலே என்னை ஏந்தி கொண்டு இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் என்று நன்றி செலுத்தி இந்த நாளை நாம் கடந்து வருவோம். அவர் கிருபையுள்ள கரம் உங்களை பரிசுத்தப்படுத்தி பாதுகாத்து கொள்ளும். ஆமேன். கிறிஸ்துவுக்கே மகிமை உண்டாகட்டும்.